ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே ஒரு சிலர்கள் பிள்ளைகள் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருக்க பார்க்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, ஜாக்கிரதையுள்ள கை ஆளுகை செய்யும், சுறுசுறுப்பாய் வேலை செய்கிற கைகள் பலப்படும், மென்மேலும் உயரும் என்று வேதம் சொல்லுது. இந்த உழைப்பு நிமித்தமாய் பல நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்க போகிறார்கள். அதே போல் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி வருமானத்திலே தடைகள், குடும்ப வாழ்க்கையிலே தடைகள், வேலை செய்த தடைகள், பலவித போராட்டத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீரானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இவர்களைப் போல சுறுசுறுப்பாய் வேலை செய்தால் தேவன் உங்கள் கரத்தை ஆசீர்வதிப்பார். அதன் மூலமாய் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தேவரே என் கரத்தை உறுதிப்படுத்தியலும், ஆம் தேவனே எங்கள் கரத்தை உறுதிப்படுத்தணும்னு சொன்னது போல இந்த நாள் என்னென்ன வேலை செய்யும் அந்த வேலையெல்லாம் உன்னை உறுதிப்படுத்துகிற தேவன் உன்னோடு கூட உயர்த்தி கனப்படுத்தி உன் வாழ்க்கையில் இருக்க கடன் பிரச்சனைகள், பலவிதமான மனசோர்வினால் வருகிற அசதிகள் எல்லாம் எடுத்து போட்டு உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்க போகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.